இந்த நவம்பர்ல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாக்கா அடிமட்டமான ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு ஜெயிச்சிடும் இல்லையா? நல்ல வசதியா இருந்து ஒரு அடிமட்டத்தை சந்திச்சு வாழ்ந்தோம்.
november மாதம் திங்கள்.
சார், november மாதம் திங்கக்கிழமை அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக மைண்டை யூஸ் பண்ணக்கூடியவங்க இவங்க தான்.
november மாதம் வெள்ளி.
வெள்ளிக்கிழமை தனியாக இருந்து ஜெயிச்ச லேடிஸ்லாம் யாருன்னா november மாதம் வெள்ளிக்கிழமை.
ஸோ november மாதம் ஞாயிறு.
அதிகாரம் தான் அவங்களுக்கு பிடிக்கும். 10 பேர் இருக்காங்கன்னா அதுக்கு ஹெட்டாக உட்காரணும்னு தான் அவங்க நினைப்பாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி இருக்காங்க. நிறைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நாங்க நேயர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னு பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ நம்ம அக்டோபர் மாசம் முடிச்சிட்டோம். அடுத்தது november போயிடுவோம் மேம். november மாதம் திங்கள்.
november மாதம் 11, 11வது மாதம். இதை வந்து நார்மலாக பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா 1 1 2ன்றுவாங்க. இது வந்து 1 1 2 சூரியனை முழுங்கின மாதம். இது ரொம்ப பவர்ஃபுல்லான மாதம்.
ஓ
இந்த நவம்பர்ல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாக்கா அடிமட்டமான ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு ஜெயிச்சிடும் இல்லையா? நல்ல வசதியா இருந்து ஒரு அடிமட்டத்தை சந்திச்சு வாழ்ந்தோம். அந்த மாதிரி ரொம்ப மிரக்கல்களை சந்திக்கிறாங்க. என் வாழ்க்கையில மட்டும்தான் இப்படிலாம் வருது. நான் இப்ப கூட ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். கடவுள் வந்து படைக்கும் போது என் தலையெழுத்தை இப்படி எழுதிட்டாரு, அவரை கூப்பிட்டு அழிக்கணும்னு. இந்த மாதிரிலாம் யோசிக்கிறவங்களாம் november தான். சார், november மாதம் திங்கக்கிழமை அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக மைண்டை யூஸ் பண்ணக்கூடியவங்க இவங்க தான். எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், 10 வயசு குழந்தைகிட்ட எப்படி பேசணும், 15 வயசு குழந்தைகிட்ட எப்படி பேசணும், 25 வயசு குழந்தைகிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு தெரிஞ்சு அழகாக அவங்கள ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. இப்போ சொல்லணும்னாக்கா ஒரு ஐடி ப்ராஜெக்ட் நடக்குதுன்னா அதுக்கு ஹெட்டாக இருக்கிறவங்க தான் இந்த november மாதம் திங்கக்கிழமை இல்லை november மாதத்துல கிரகம் நிற்கிறவங்களா இருப்பாங்க அதிகமாக. ஸோ இவர்கிட்ட போனால் போதும், இவங்ககிட்ட போனால் திட்டிகிட்டே இருப்பான் அப்படி அந்த சாஃப்ட் நேச்சர்ன்ற பேர் எடுத்தவங்க இவங்களா இருப்பாங்க.
ஓகே. ஸோ november மாதம் செவ்வாய்.
செவ்வாய்க்கிழமை கோபத்தை வெளியில காட்டவே மாட்டாங்க. நீ திட்டிட்ட ஓகே, எப்படி ஃபேஸ் பண்ணுமோ நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப நுணுக்கமான வேலை செஞ்சவங்களா இருப்பாங்க.
நுண்ணறிவுன்னு சொல்லி இந்த கோர்ஸ்லாம் எடுத்து படிக்க முடியாதுங்க, ஆனால் படித்து ஃபஸ்ட் கிளாஸில் வந்திருப்பாங்க. அச்சீவ்மெண்ட்டுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடியவங்க, சாதனையாளர்கள். ஆனால் ஒரு தப்புன்னு மனசில் பதிஞ்சிச்சுன்னா அவங்கள சுத்து கட்டி அடிக்காம வேலையை முடிக்க மாட்டாங்க.
ஓ, இது வேறயா? ஸோ november மாதம் புதன்.
புதன்கிழமை நாலேஜான பர்சன்ஸ். இப்போ இந்த இடத்துல தான் வந்து நம்ம அமானுஷ்யம், மாந்திரீகம், தாந்திரிகம் இதெல்லாம் போடலாம். ஒருத்தனுக்கு ஒரு தெரியாத கலையை கற்றுக்கிட்டு எப்படி உதவி செய்யலாம், அது இந்த november மாதம் புதன்கிழமையில பிறந்தவங்க. இவங்க வந்து விசித்திரமா யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குழந்தை ஒரு தப்பு செய்யுது, அந்த நாலேஜாக அதுக்கு புரிய வைக்கிறது ஒரு விஷயம் இருக்கும். அடுத்து அந்த விஷயத்த செய்யவே கூடாதுன்றதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க, அதை பதிய வைப்பாங்க.
november மாதம் வியாழன்.
november மாதம் வியாழக்கிழமை நிறைய வந்து பணம் கொடுத்து வேலைக்கு போனேன், பணம் கொடுத்து இந்த இடத்துல உட்கார்ந்தேன் சொல்லுவாங்க. இவர்கிட்ட 500 ரூபாய் கொடுத்து எங்கள் தாத்தா உட்கார வச்சாரு, இப்போ எங்கள் குடும்பமே நல்லா இருக்கு. அதெல்லாம் இந்த november மாதம் வியாழக்கிழமை ஒரு பணத்தை இழந்து, இல்லை ஒரு சொத்தை இழந்து, இல்லை ஒரு உறவை இழந்து அதுக்கப்புறம் ஜெயிச்சுக்கிறவங்க.
ஓகே, ஸோ november மாதம் வெள்ளி.
வெள்ளிக்கிழமை பெண்கள் இங்கே இடத்துல எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துலலாம் லக்ஷ்மின்னு சொல்லியிருப்போம், அம்பாள்னு சொல்லியிருப்போம், சாந்தமானம் நல்லா வச்சு எந்த ஒரு விஷயம் இப்போ யாரு இப்போ ஒரு லேடி கூட சொர்ணாக்காவா அந்த மாதிரிலாம் எடுத்து போடலாம்.
ஆமா.
கரெக்டாக அடிச்சு பேசக்கூடியவங்க. எந்த இடத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க, ஹஸ்பண்ட் தப்பு பண்ணிட்டாங்க, நீ தப்பு தான் பண்ணன்றதை தைரியமாக பேசக்கூடியவங்க. பின்னாடி இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸை யோசிக்காம இதுக்கு மேலே நம்ம எப்படி வாழுவோம் அதெல்லாம் இல்லை, நான் வாழ்ந்து நல்லா வாழ்ந்து ஜெயிச்சு தனியாக இருந்து ஜெயிச்ச லேடிஸ்லாம் யாருன்னா november மாதம் வெள்ளிக்கிழமை.
ஓஹோ, ஸோ november மாதம் சனி.
சனிக்கிழமை ரொம்ப இது எப்படி சொல்லணும்னாக்கா, ஒரு பெண்ணாக இருக்காங்கன்னாக்கா ஒரு ஆர்கன்ஸ் பிரச்சனை கொடுத்துரும் குழந்தையிலேருந்து. ஒரு பிசிஓடியோ இல்லைன்னா ஒரு பிறக்கும் போதே குழந்தைக்கு ஹார்ட்ல ஹோலுங்க, ஏதாவது ஒரு மைனஸை கொடுத்துரும் உடம்புல. வளர்ந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரச்சனையோட தாக்கங்கள் இருக்கும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதிக சிரிப்பு இருக்காது, அதிகமான ஒரு சோகமும் இருக்காது. இவங்களோட வேலை என்னவோ அதை அதிகமாக பார்ப்பாங்க. இப்போ 90s கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, கல்யாணம் ஆகாம அதில் இந்த november சனிக்கிழமை இருக்காங்கன்னா அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு தனியாக வாழக்கூடியவங்க. இவங்களை வந்து புரிஞ்சிக்கிறதே ரொம்ப டஃப்.
ஸோ கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருப்பாங்க போல.
ஆமாம்,
ஸோ november மாதம் ஞாயிறு.
ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக ஆதிக்கம் கொண்டவர்கள். எந்த ஒரு இடத்துலையும் அந்த இடத்துல போய் எப்படி ஃபர்ஸ்ட் இடத்த பிடிக்கும், இப்போ ஒரு கிளக்கா உள்ள போயிருப்பாங்க, என்ன செஞ்சா அடுத்தடுத்து எதுக்கு போகலாம், அவனுக்கு என்ன கொடுத்தா போகலாம், எது வேணா செஞ்சு இது உயர்வான இடத்துல போய் உட்காந்துருவாங்க. அதிகாரம் தான் அவங்களுக்கு பிடிக்கும். 10 பேர் இருக்காங்கன்னா அதுக்கு ஹெட்டா உட்காரணும்னு தான் அவங்க நினைப்பாங்க.
ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா கடைசியா வந்து டிசம்பர் மாதம். ஸோ டிசம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் திங்கள் போயிடுவோம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.